கரூரில் நடந்த சம்பவம் திட்டமிட்டு சதி என்பதை மறுக்க முடியாது. அரசு நிர்வாக அலட்சிய போக்கே இதற்கு முக்கிய காரணம். விஜய் அவர்கள் அங்கிருந்து தப்பிச்சு ஓடல, போலீஸ் கட்டாயப்படுத்தியதின் பேரில் தான் விஜய் அங்கிருந்து சென்றார்.
சட்ட ஒழுங்கு சீர்கெடக்கூடாது,
Law and order. விஜயின் தலைமை பண்பை பற்றி எல்லாம் கேள்வி எழுப்புகிறார்கள், which is no way relevant to this case. எஸ்ஐடியில் மாநில ஆபீசர்ஸ் மட்டும்தான் நியமனம் பண்ணியிருக்காங்க, which is state related police.
தமிழக அரசு அதை வெளிப்படையா சொல்ல வருது, ஆளுகிற திமுக அரசு, தமிழக அரசு.
சென்னை ஹைகோர்ட்டும் மதுரை ஹைகோர்ட்டும் ஏன் வெவ்வேறு உத்தரவுகளை பிறப்பிக்க வேணும்? தேர்தல் பிரச்சாரம், ரோட் ஷோ, வழிகாட்டுதலுக்கான கேஸ் இது. இதுல எப்படி ஹைகோர்ட் கிரிமினல் வழக்காக மாற்றியது?
அதுதான் பிரதான கேள்வியா இருக்கும்.
இல்ல விஜய் அவர்கள் வந்து இன்னும் பாதிக்கப்பட்ட மக்களை போய் அந்த இடத்துல மீட் பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லும்போது அகேன் நாங்கள் ஜட்ஜஸ் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, this is no way relevant to this particular case. கூட்டம் வந்து அமைதியாக தான் நடந்துச்சு அந்த இடத்துல. எப்ப police once lathi charge start பண்ணாங்களோ அப்பதான் நெரிசல் அதிகமாச்சு. 41 பேர் உயிரிழந்திருக்காங்க இல்லையா? அதுல ஏன் ஒரு காவல்துறையினருக்கு கூட சின்னதா ஒரு அடி கூட படல? ஒரே இரவுல எப்படி 30 பேருக்கு போஸ்ட்மார்ட்டம் பண்ணீங்க? அது எப்படி பாசிபிள் ஆச்சு? எங்க இவ்வளவு இடம் இருந்தது? அத்தனை டாக்டர்ஸ் எங்கிருந்து வந்தார்கள்?
மேம் வணக்கம்.
வணக்கம் சார்.
தவெக சார்பில் வைக்கப்பட்ட கோரிக்கை, பிரதான கோரிக்கை என்பது தமிழக அரசால் அமைக்கப்பட்ட இந்த ஆணையம் வேண்டாம், எங்களுக்கு உச்சநீதிமன்ற தலைமையிலான ஒரு ஆணையம் வேண்டும் அப்படின்றாங்க. அதற்கு ஒரு வெற்றி கிடைச்சிருக்கு அப்படின்றத பார்க்கப்படுது. உள்ளபடியே இது தவெக கிடைத்த வெற்றியா இல்ல தமிழக அரசு கிடைத்த பின்னடைவா, இதை எப்படி பார்க்கணும்?
கரெக்ட். அதான் ஒருத்தருக்கு அது என்னும்போது எல்லாருமே இப்போ வந்து சர்க்குலேட் ஆயிட்டு இருக்க ஒரு விஷயம் என்னன்னா, தவெகவுக்கு கிடைத்த முதல் வெற்றி, முதல் வெற்றி அப்படின்றதா இருக்கட்டும்.
மிகப்பெரிய வெற்றின்னு போட ஆரம்பிச்சுட்டாங்க, தீர்ப்பே எழுதிட்டாங்க ஒரு தரப்புல.
அதுதான் இப்ப வெற்றி கிடைச்சிருச்சுனாலே which means that they are going to win அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள் தான் இருக்கு. ஏன்னா இது வந்து நமக்கு திரும்ப திரும்ப திரும்ப, அதாவது இந்த 27ஆம் தேதி இன்சிடென்ட் நடந்ததுல இருந்து ஏதாவது ஒரு விதமான கான்ட்ரவர்சிஸ், ஒரு ஒரு கருத்துக்கள் அப்படின்ற மாதிரியே அந்த விஷயங்கள் பார்க்கப்பட்டது இல்லையா?
யாரும் உருவாக்குறாங்க இல்லையா?
ஓகே ஓகே,
அது ஆளுகிற அரசும் எதிர்கட்சி யாரும் உருவாக்குறாங்க
அதான் இப்போ இங்க எல்லாமே கட்சி ரீதியாக மட்டும்தானே பார்க்கப்படுது. ஏன்னா இப்போ நிறைய கேசஸ்ல வந்து கோர்ட் என்ன சொல்றாங்கன்னா, இதை வந்து அரசியல் மேடை ஆக்காதீர்கள், இதை வந்து பொலிட்டிக்கல் சார்ந்து ஆக்காதீங்க. At end of the day பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்துட்டு அங்க என்ன மாதிரியான விஷயங்கள் நம்ம பண்ணணும் அப்படிங்கிறத மட்டும் பாருங்கன்றது தான் நீதிபதி ஹைகோர்ட்ல நடந்த ஒரு விஷயம்.
சொல்ற நீதிபதி இருக்காங்க. உங்க தலைமை பண்பு சரியில்லைன்னு சொல்ற நீதிபதியும் இருக்காங்க.
அதை தானே இங்க கண்டிச்சிருக்காங்க ஆக்சுவலி. ஏன்னா which is no way relevant to the கேஸ்ன்ற மாதிரி இல்லை இங்க சொல்லியிருக்காங்க. ஏன்னா இங்க வந்து பல்வேறு தரப்பட்ட வாதங்கள் முன்வைக்கப்பட்டது. ஏன்னா முன்னாடி இருந்து டே ஒன்ல இருந்து என்ன நடந்ததுன்னு எல்லாருமே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஃப்ரைடே வந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, வெதர் இந்த விஷயம் வந்து நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறது மட்டும்தான் இந்த இடத்துல. சிபிஐ விசாரணை அப்படிங்கிறது எஸ் ஆக போதா நோ ஆக போதா அப்படிங்கிறது மட்டும்தான் நாங்கள் வந்து விஷயமா இருந்தது.
ஆனா அதுல கூட நான் குறுக்கீடுக்கு மன்னிக்கணும், அது கூட இவங்களுடைய பிரதான இது கிடையாது இல்லையா, தேவை கிடையாது. தவெகவுடைய தேவை கிடையாது.
உமா வெங்கடேசன் அவர்கள் பாஜக நிர்வாகி அவர்கள் ஃபைல் பண்ண ஒரு விஷயம், இன்னும் பாதிக்கப்பட்ட மக்கள் ஃபைல் பண்ணப்பட ஒரு விஷயம், சோஷியல் ஆக்டிவிஸ்ட் அந்த மாதிரி இருக்கவங்க வந்து ஃபைல் பண்ணப்பட்ட ஒரு விஷயம் தான். தவெக அவர்களும் இல்லை இது எங்களுக்கு வேண்டாம், ஆதவர்ஜுன் அவர்கள் அப்பீல்ன்ற ஒரு விஷயத்துல எங்களுக்கு வேண்டாம், எஸ்ஐடி மீது வந்து நம்பிக்கை கிடையாதுன்ற ஒரு விஷயம் இப்பயும் அதான் இப்ப பிரஸ் மீட்ல அதான் பேசியிருக்காரு இல்லையா?
அதுதான் பேசியிருக்காரு இப்பவும் கூட.
ஸோ அந்த மாதிரி விஷயங்களா இருக்கட்டும், 15 நாட்கள் கழித்து முதல் முறையாக நான் பேசுகிறேன் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களும் அவர் வந்து சொல்லுவார். டேராடூன்ல வந்துட்டு அவர் போகும்போது அவர்கிட்ட கேட்ட விஷயமும் வந்து justice and truth will like ப்ரிவைல்ன்ற மாதிரி அவர் சொல்லியிருந்தார். உண்மை வந்து ஒரு நாள் வெளியே வரும், நீதியும் ஒரு நாள் வெளியே வரும் அப்படின்னு அவர் அந்த இடத்துல சொல்லியிருந்தாரு. அதே மாதிரி தான் இன்னைக்கு அவர் பிரஸ் மீட் பேசும்போது இவ்வளோ நாள் நாங்கள் வாயை மூடிட்டு இருந்தோம், இப்போ வந்துட்டு நாங்கள் அங்கிருந்து நாங்கள் ஓடலை, போலீஸ் தான் எங்களுக்கு ஃபோன் பண்ணி அந்த இடத்த விட்டு இருக்க வேணாம் கிளம்பிருங்க, சட்ட ஒழுங்கு பிரச்சனை வரும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இன்னைக்கு வேற வேற டேர்ன் எடுத்திருக்கு. அது மட்டும் இல்லாம 41 குடும்பங்களை தத்து எடுக்க போறோம் அப்படிங்கிற மாதிரி விஷயங்களும் அங்க சொல்லியிருக்காங்க.
தத்தெடுக்க போறோம்.
ஸோ சுப்ரீம் கோர்ட்
இது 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 நீதிமன்றத்தில் சொல்லப்பட்டது கிடையாது, கிடையாது.
கிடையாது, இது வந்து இப்போ பிரஸ் மீட் போயிட்டு இருக்க ஒரு விஷயம்.
பிரஸ் மீட்ல சொல்றாங்க.
ஆமா, இங்கே இன்னைக்கு வந்துட்டு நீதிமன்றத்துல புதுசா நடந்த ஒரு விஷயம் என்னன்னா, எதிர்பார்க்காம நடந்த ஒரு விஷயம். அதாவது வெள்ளிக்கிழமை வாதங்கள் முன்வைக்கும் போது பாதிக்கப்பட்ட தரப்புல இருந்தும் ஒரு பெட்டிஷன் ஃபைல் பண்ணப்பட்டது. இது வரைக்கும் நம்ம ஹைகோர்ட்ல என்ன பார்த்திருக்கோம், தவெக தரப்புல, அரசு தரப்புல, காவல்துறை தரப்புல அப்படின்னு தானே பார்த்தோம். பாதிக்கப்பட்ட தரப்புல இருந்து யாரும் வந்து பெட்டிஷன் ஃபைல் பண்ணல அந்த இடத்துல. அப்படி இருக்கும் போது இங்கே வந்து பாதிக்கப்பட்ட தரப்புல இருந்தும் அவங்க வந்து பெட்டிஷன் ஃபைல் பண்ணப்பட்டது. என்னென்ன வாதங்கள் முன்வைக்கப்பட்டது அப்படின்னு நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இன்னைக்கு என்ன மாதிரியான ஜட்மெண்ட் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, இங்க வந்து ரெண்டு விஷயமும் இங்க வந்து இன்னைக்கு வந்து ஜட்மெண்டா கொடுக்கப்பட்டிருக்கு. ஒன்னு சிபிஐ விசாரணை, இன்னொன்னு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம், இதுவும் நாங்க அப்பாயிண்ட் பண்றோம் அப்படின்னு இங்க சொல்லப்பட்டிருக்கு. சிபிஐ விசாரணை வந்து அவங்க என்ன பண்ணணும்னா, ஃபீல்டுக்கு போயிட்டு என்னென்ன நடக்குதோ அந்த எல்லா இன்வெஸ்டிகேஷனும் பண்ணி மாதம் ஒரு முறை வந்து இந்த எஸ்ஐடிக்கு வந்து அவங்க சப்மிட் பண்ணணும். அதாவது மானிட்டர் யார் பண்றாங்களோ அது அஜஸ் ரஸ்தோகி அவர்கள் தலைமையில 2 ஐபிஎஸ் அதிகாரிகள் கொண்ட குழுவாக இது அமைக்கப்படும். இன்னைக்கு தமிழர்கள் தான், அதுதான் தமிழர்கள் அல்லாத, அதாவது ஸ்டேட் ரிலேட்டட் சார்ந்த அபிஷியல்ஸ் இல்லாம சென்ட்ரல்ல இருந்து போடப்படக்கூடிய அபிஷியல்ஸ்.
தமிழர் அல்லாதவர்களா இருக்கும்.
ஏன்னா ஒரு என்கொயரி நம்ம ஒரு கமிஷன் வைக்கிறோம் அப்படின்னாலுமே அதோட ரிசல்ட் என்னவா இருக்கணும், பயாஸா இருக்கக்கூடாது. இல்ல இவங்க பயாஸா இருந்துருவாங்கன்ற ஒரு விஷயத்தை நோக்கி தானே சிபிசிஐடியோ இல்ல சிபிஐயோ கேட்கப்படுற ஒரு ஒரு கார்னரிங் பாயிண்ட்ல எல்லாருமே அந்த இடத்துல இருக்காங்க இல்லையா? அதே ஒரு விஷயம் தான் இங்கேயும் இதுல நடந்திருக்கு இந்த இடத்துல. ஸோ இதே இவங்க சொல்லிட்டு, அதாவது ஜஸ்டிஸ் மகேஸ்வரியும் ஜஸ்டிஸ் விஜய் பிஷ்னாய் அவங்க அமர்வுல தான் இன்னைக்கு இந்த ஜட்மெண்ட் கொடுக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் மெட்ராஸ் ஹைகோர்ட்டு பதிவாளருக்கு வந்து ஒரு நோட்டீஸும் அனுப்பப்பட்டிருக்கு. அதாவது இங்க நடந்தது இல்லையா, அங்க அந்த கேசஸோட டீடைல்ஸ், ஜட்மெண்ட்ஸ் எல்லாமே வந்து ஒரு அறிக்கையா எங்களுக்கு சப்மிட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த விஷயமும் அங்க சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இங்க வாதங்களே முன்வைக்கும் போது வந்து சிபிஐ விசாரணை எப்போ அலோவ் பண்ணுவாங்க அப்படின்னா, ரொம்ப காம்ப்ளிகேட்டடான கேசஸ்க்கு தான் அலோவ் பண்ணுவாங்க. ஒன்று, மாநில அரசே வந்துட்டு கேட்டு வந்து அவங்களை அப்பாயிண்ட் பண்ணணும், இல்லைன்னா கோர்ட் can directly appoint. இங்கே நடந்திருக்கிறது என்ன அப்படின்னா, கோர்ட் வந்து அவங்க டைரக்டா அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. இதுதான் end result of the arguments. என்னென்ன மாதிரியான ஆர்குமெண்ட்ஸ் அங்கே முன்வைக்கப்பட்டது அப்படின்னா, இன்னைக்கு நிறைய லைக் புதுவிதமான ஆர்கியூமெண்ட்ஸ், நிறைய விஷயங்கள் புதுசாகவும் இங்கே முன்வைக்கப்பட்டிருக்கு. எப்படி ஒரு கட்டத்துக்கு மேலே இல்லை கூட்டத்தில் ரசாயன குண்டு வீசப்பட்டதுன்றதா இருக்கட்டும், இல்லை அந்த வண்டி ஏன் நீங்கள் பறிமுதல் பண்ணலை, ஹிட் அண்ட் ரன் ஏன் ஃபைல் பண்ணல அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்துட்டு அங்கே சொல்லப்பட்டது. தலைமை பண்பே இல்லை, அங்கிருந்து மற்ற கட்சி தலைவர்கள் வந்தாலும் அங்கிருந்து அவர் ஓடிவிட்டார் இப்படிங்கிற பல கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டது. நீதிபதி அவர்களும் அதற்கு வந்து அதிருப்தி தெரிவிச்சிருந்தார் இல்லையா? சோசியல் மீடியாவில் நிறைய விஷயங்கள் வந்து சர்க்குலேட் ஆயிட்டு இருக்கு அப்படின்னு அங்கே எஃப்ஐஆர் போடப்பட்டது, ஆதவர்ஜுனா அவர்கள் மீது எஃப்ஐஆர் போடப்பட்டது, ஆன்லைன் மிஸ் இன்ஃபர்மேஷன் எஃப்ஐஆர் போடப்பட்டது, மானிட்டரிங் யூனிட் வச்சாங்க. இந்த மாதிரி தொடர்ந்து இதுல வந்து விஷயங்கள் வந்து நடந்துகிட்டே இருந்தது. அப்புறம் போஸ்ட்மார்ட்டம் பத்தி பெரிய விஷயங்களும் அங்க நடந்தது. அது எல்லாத்தையும் சேர்த்து வைத்து தான் வெள்ளிக்கிழமை நடந்த ஆர்குமெண்ட்ஸ். அது என்னென்ன அப்படின்னா, முதல்ல தவெக தரப்புல இருந்து பார்ப்போம். தவெக தரப்புல வந்து ராகவாச்சாரி அவர்கள் வந்து அப்பியர் ஆனாரு. அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, அகெயின் அந்த விஷயம்தான், இடம் ஒதுக்கல, அப்புறம் போதிய பாதுகாப்பு அரசு வழங்கல அப்படிங்கிற முதல் பாயிண்ட் அவர் வைக்கிறார். இரண்டாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா, அரசு நிர்வாக அலட்சிய போக்கே இதற்கு முக்கிய காரணம் அப்படின்னு சொல்லப்பட்டது.
சதின்னு சொல்லப்படலை.
அந்த வார்த்தையும் யூஸ் பண்ணப்பட்டது.
அப்படியா?
ஆமா, ஓகே. அடுத்தது வந்து என்ன அப்படின்னா, முழு பொறுப்பு அவர்களே ஏற்கணும், ஸோ இதனால சிபிஐ தான் விசாரிக்கணும் அப்படின்னும் அங்க சொல்லப்பட்டது.
இது வெள்ளிக்கிழமை நடந்தது.
வெள்ளிக்கிழமை நடந்த ஆர்கியூமெண்ட்ஸ் இது.
வெள்ளிக்கிழமை.
இன்னைக்கு ஜட்மெண்ட் தான் கொடுக்கப்பட்டது. கூடவே என்ன அப்படின்னா, விஜயும் விஜய் கட்சியின் நிர்வாகிகளும் ஓடியதாக ஹைகோர்ட் கூறுவது கடுமையான கருத்துக்கள் அப்படின்னும் ஒரு விஷயம். தலைவர் மீது தவறான எண்ணம் உருவாக்கி இருக்கிறது இது அப்படிங்கிறதா இருக்கட்டும். நீங்க சொன்ன அதே வார்த்தை தான், கரூரில் நடந்த சம்பவம் திட்டமிட்டு சதி என்பதை மறுக்க முடியாது. ஸோ ஹைகோர்ட் வந்து இந்த எஸ்ஐடி அப்பாயிண்ட் பண்ணாங்க இல்லையா, விஜய் தரப்பு, தவெக தரப்பு, ஆமா.
இது வந்து விஜய் தரப்பு, விஜய் தரப்பு சொல்றாங்க.
சோ இதை வந்து ரத்து பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவ்வளவு நாள் சொன்னாங்க இல்லையா, விஜய் அவர்கள் அங்கிருந்து ஓடிட்டாரு ஓடிட்டாரு. அதற்கு பதிலடியாக என்ன வாதம் முன்வைக்கப்பட்டது அப்படின்னா, விஜய் அவர்கள் அங்கிருந்து தப்பிச்சு ஓடல அப்படிங்கிற பாயிண்ட்டும், போலீஸ் கட்டாயப்படுத்தியதின் பேரில் தான் விஜய் அங்கிருந்து சென்றார்.
சட்ட ஒழுங்கு சீர்கெட கூடாது, மேலும் கையை மீறி போகக்கூடாதுன்றதுக்காக அவர் கொடுத்த ஆலோசனையில் விஜய் அவர்கள் புறப்படுகிறார்.
லா அண்ட் ஆர்டர், விஜய் அங்கிருந்து புறப்பட ஆதவர்ஜுனா அவர்களும் அதுதான் இன்னைக்கு சொல்லியிருக்காரு இல்லையா.
அப்ப விஜய்க்கு தலைமை பண்பு இல்லை அப்படின்னு சென்னையில இருந்த நீதிபதி சொன்ன கருத்து வந்து இந்த இடத்துல அடிபட்டு போகுது இல்லையா?
அதுவும் இந்த இடத்துல வாதமா முன்வைக்கப்பட்டிருக்கு. கூடவே என்ன இருக்கு அப்படின்னா, அவர் அதே மாதிரி மறுநாள் பாதிக்கப்பட்ட மக்களை போய் சந்திக்கணும்னு அவர் இது வரைக்கும் பெர்மிஷன் கேட்டுட்டு தான் இருக்காரு. அதுக்கான பெர்மிஷன் டினை பண்ணப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கணும் சொல்லப்பட்டது. நான் நம்மளே பார்த்திருப்போம், டிஜிபி அவங்க கிட்ட வந்து மனு கொடுக்குறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயமா இருக்கட்டும். கூடவே பரப்புரை வாகனம் அருகே நிறைய வண்டிகள் வந்தது, ஆனா அது மோதியது என்னவோ ஒரு வாகனத்தின் மீதுதான் அப்படிங்கிற விஷயமா இருக்கட்டும். இன்னொன்னு என்ன அப்படின்னா, இந்த karur case இருக்கு இல்லையா, அதுல tvk தவெக விஜய் அவர்கள் வந்துட்டு தவெக தரப்போ இதுல எதிர் மனுதாரரே கிடையாது. முன்னாடி கேசஸ்லாம் அவங்க எதுலையுமே உள்ள போலியே. அப்படி இருக்கும்போது ஏன் எங்களை பற்றி ஹைகோர்ட் கருத்து சொல்லணும்?
சென்னையில நடக்கிறப்ப இதெல்லாம் இல்லையா?
இதெல்லாம் ஹைகோர்ட்டோட இதெல்லாம் அங்க வச்சு ஒரு
அரசு தரப்புல ஆள் இருக்காங்க, எங்க தரப்புல ஆள் இல்லை, ஆனா நீதிபதி பேசிட்டு இருக்காரு.
பேசிட்டு இருக்காங்க. ஓகே, அப்படிங்கிற விஷயமா இருக்கட்டும். விஜயின் தலைமை பண்பை பற்றி எல்லாம் கேள்வி எழுப்புகிறார்கள், which is no way relevant to this case.
அப்படிங்கிறதா இருக்கட்டும். இன்னொன்னு, எஸ்ஐடி மீது நம்பிக்கை இல்லை ஏன் அப்படிங்கிற பாயிண்ட் இவங்க சொல்லியிருக்காங்கன்னா, எஸ்ஐடியில் மாநில ஆஃபீஸர்ஸ் மட்டும்தான் நியமனம் பண்ணியிருக்காங்க. ஓகே, எஸ்ஐடியை நாங்கள் எதிர்க்கல, ஆனால் அதில் அப்பாயிண்ட் பண்ணப்பட்ட மாநில officers which is state related police.
தமிழக அரசு அதை வெளிப்படையா சொல்ல வருது, ஆளுகிற திமுக அரசு, தமிழக அரசு அது
ஸோ அதனால வந்துட்டு நாங்கள் இதை எதிர்க்கிறோம். ஓகே, ஸோ சுப்ரீம் கோர்ட்டே முன் வந்து எஸ்ஐடியை ஃபார்ம் பண்ணணும், அது மட்டும் இல்லாமல் ரிட்டையர்ட் ஜட்ஜும் இதில் அப்பாயிண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தவெக மானிட்டரிங் யூனிட் வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
கண்காணிக்கணும், ஒரு சிறப்பு குழு கண்காணிக்கணும்.
இதை கேட்டு சுப்ரீம் கோர்ட் என்ன அப்படின்னா அவங்க கேள்வி எழுப்புறாங்க. என்ன கேள்வி எழுப்புறாங்கன்னா, அரசு தரப்பை நோக்கி, ஓகே கரூர் எங்க வருது? மதுரை ஹைகோர்ட்டோட ஜூரிஸ்டிக்ஷன்ல வருது. அப்படி இருக்கும்போது மெட்ராஸ் ஹைகோர்ட் விசாரிக்க ஏன் முன் வந்தது?
இங்க டபுள் பெஞ்ச் இல்லையா மதுரையில இருக்கிறது?
Madurai double bench, Madras high court single bench இல்ல, ஏன் மெட்ராஸ் ஹைகோர்ட் தாமாக முன் வந்ததுன்ற கேள்வி ஒண்ணு இருக்கு.
ஒரு பெஞ்ச்.
இன்னொன்னு ஆக்சுவலி இது எல்லாமே அடுத்தடுத்தான வாதங்கள்.
இதுக்கெல்லாம் பதில் சொல்லணும் இல்லையா? பதில் கொடுக்கணும் இல்லையா?
ஓகே, இதை தாண்டி இன்னொன்னு என்ன அப்படின்னா, on the same day Chennai ஹைகோர்ட்டும் மதுரை ஹைகோர்ட்டும் ஏன் வெவ்வேறு உத்தரவுகளை பிறப்பிக்க வேணும் அப்படின்னு அங்க கேட்கப்பட்டிருக்கு. ஓகே, ஏன்னா வெவ்வேறு மனுக்கள் வந்து அங்க ஃபைல் பண்ணப்பட்டது இல்லையா. இன்னொன்னு, ஹைகோர்ட் ஏன் தாமாக முன் வந்து விசாரணைக்கு ஏற்றது? ஓகே, மதுரை ஹைகோர்ட் வந்து வழக்கை சென்னை தனி நீதிபதி ஏன் விசாரித்தார்?
அதாவது இப்ப நீதிமன்றம் தாமாக முன் வந்து ஒரு வழக்கு எடுக்கலாம், அதுல பிரச்சனை கிடையாது. ஆல்ரெடி போயிட்டு இருக்கு.
என்கொயரி பெண்டிங் இருக்கு இல்லையா, அப்படி இருக்கும்போது ஏன் வந்துட்டு இன்னொரு கோர்ட்ல நடந்துட்டு இருக்கு? ஓகே, அது மட்டும் இல்லாமல் இதில் தனி நீதிபதி தலையிட்டது தவறு அப்படின்னும் ஒரு விஷயம் சொல்லியிருக்கு. இன்னொன்னு, நெறிமுறைகளை வகுக்கத்தானே மனு தாக்கல் செய்யப்பட்டது. ஓகே, அந்த கேஸ்ல எப்படி எஸ்ஐடியை விசாரணைக்கு நாங்க ஃபார்ம் பண்றோம்னு எப்படி உத்தரவிடப்பட்டது அப்படின்னு ஒரு விஷயம். கூடவே தேர்தல் பிரச்சாரம், ரோட் ஷோ வழிகாட்டுதலுக்கான கேஸ் இது. இதுல எப்படி ஹைகோர்ட் கிரிமினல் வழக்காக மாற்றியது?
அதுதான் பிரதான கேள்வியா இருக்கு. பலரும் அதை பேச தொடங்கிட்டாங்க இல்லையா?
எக்ஸாக்ட்லி,
இல்ல இப்ப நான் புரிதலுக்காக நான் கேட்கிறேன் மேடம், இதுக்கு பதில் கொடுக்கணுமான்னு கேட்கிறேன். சென்னை
இதெல்லாம் கேள்விகளா கண்டனங்களா எழுப்பப்பட்ட ஒரு விஷயம். ஓகே, இது ஆர்கியூமெண்ட்ஸ்க்கு அவங்க இருக்குன்னா அவங்க இது சொல்லலாம். இதெல்லாம் இருக்கும்போது இதெல்லாம் எங்க ஆர்கியூமெண்ட்ஸ், இதுக்கு இது நீங்க கேட்ட கேள்விகள் அவங்க
இவங்க தரப்புல இருந்து என்ன பண்ணுவாங்க அடுத்து? சென்னையில இருந்து
அதுக்கு தான் அந்த அறிக்கை கேட்டிருக்காங்களே இப்போ.
கொடுக்கணும் இல்லையா?
கண்டிப்பா, ஏன்னா நோட்டீஸ் அனுப்பப்பட்டிருக்கு, அந்த அறிக்கையை சப்மிட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க இல்லையா. இதெல்லாம் இருக்கும்போது நீதிபதிகள் இன்னொரு கேள்வியும் கேட்டிருந்தாங்க, ஏன் ஹைகோர்ட் வந்து இதுல கருத்து சொல்லணும் அப்படின்னும் இந்த இடத்துல கேட்டிருக்காங்க. ஓகே, அதுக்கு உடனே என்ன பண்ணாங்கன்னா அரசு தரப்புல இருந்து வந்து ஒரு விஷயத்த சொன்னாங்க. இல்ல இல்ல கவர்மெண்ட் ஏன் இதுல அரசு தரப்பு வழக்கறிஞர் வந்து அங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இல்ல விஜய் அவர்கள் வந்து இன்னும் பாதிக்கப்பட்ட மக்களை போய் அந்த இடத்துல மீட் பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லும்போது அகேன் நாங்கள் ஜட்ஜஸ் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, this is no way relevant to this particular case, அதனால அதை பத்தி பேச வேண்டிய அவசியம் இங்க இல்லை அப்படின்னு சொல்லி திரும்ப அங்க வந்து சொல்லியிருக்காங்க. கூடவே இன்னொன்னு என்ன அப்படின்னா, இதை இன்னொன்று அரசு தரப்புல சொல்லியிருக்காங்க, இதுல மெட்ராஸ் ஹைகோர்ட் வந்து எந்தவித உத்தரவும் வந்து பிறப்பிக்கவில்லை. இதுல ஆல்ரெடி அந்த விஷயம் வந்து அந்த இது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் ஃபார்ம் பண்ணணும்னு சொன்னாங்க இல்லையா, அதுல பெண்டிங்ல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னும். இன்னொன்னு திரும்ப அரசு தரப்புல இருந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது வந்து எஸ்ஐடில யார் ஹெட் இருக்கா?
அஷா கார்க் அவர்கள் ஹெட் இருக்கார். அவர் வந்து ஆல்ரெடி சிபிஐல பணியாற்றிய அனுபவம் உள்ள அஃபீஷியல். அவரை தான் நாங்கள் எஸ்ஐடியில் போட்டிருக்கோம். அதனால எஸ்ஐடி அதிகாரிகளை சந்தேகப்படுவதற்கு எந்தவித ரீசனும் இல்லை, முகாந்தரமும் இல்லை. விஜய் தாமதமாக வந்ததே இந்த அசம்பாவிதம் ஏற்படுவதற்கான காரணம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இவ்வளவு பெரிய இழப்புக்கு காரணம்ன்றாங்க
அது மட்டும் இல்லாமல் 12 மணிக்கு வருவதாக கூறிவிட்டு அவர் 7 மணிக்கு தான் ஸ்பாட்டுக்கு வந்தாரு அப்படின்னு அரசு தரப்பு வைக்கப்பட்ட வாதங்கள்.
அரசு தரப்பு. அரசு தரப்பு
இப்பதான் பாதிக்கப்பட்ட தரப்பு முதல் முறையா உள்ள என்ட்ரி கொடுக்குறாங்க. என்ட்ரி கொடுத்து பிரீத்திக் அப்படிங்கிற பையன் ஒருத்தர் இறந்து போனா இல்லையா, அந்த பையனுடைய தந்தை வந்து ஒரு மனு தாக்கல் பண்றாரு. பன்னீர்செல்வம் அவர் பேர். அவர் என்ன மனு தாக்கல் பண்றாரு அப்படின்னா, இந்த சிபிஐ விசாரிக்கணும், சிபிஐ விசாரித்தால் மட்டுமே முழு உண்மை வெளியே வரும் அப்படின்னு சொல்லி அவர் ஒன்று சொல்றாரு.
பன்னீர்செல்வம்.
பட் இதுலயும் ஒரு ட்விஸ்ட் என்ன அப்படின்னா, அவங்களுடைய மனைவி, அந்த குழந்தையோட தாயார் ஷர்மிளா அவர்கள் ஒரு விஷயம் சொல்றாங்க. நான் சிங்கிள் மதர், கடந்த 8 வருடங்களாக அவர் என்ன தொடர்பில்லை,
எனக்கும் கணவருக்கும் தொடர்பே கிடையாது. இல்ல என்ன இன்னொரு ட்விஸ்ட்னா, அந்த பன்னீர்செல்வம் மேல ஆல்ரெடி ஒரு வழக்கு இருக்கு, சின்ன பொண்ணோட குடும்பம் நடத்துறாரு அப்படின்னு,
அது ஒண்ணு என்னன்னா கணவரால் கைவிடப்பட்ட பெண் என்று இருக்குன்னு இல்ல.
சிங்கிள் பெண்.
இன்னொன்னு அவங்க மட்டும் இல்ல, நிறைய பாதிக்கப்பட்டவங்களும் வந்து சிபிஐ விசாரணை வேணும்னு சொல்றாங்கன்ற கருத்துக்களும் இந்த இடத்துல வந்து இருக்கு இல்லையா? சோ அப்படி இருக்கும்போது
இல்ல செல்வராஜ்ன்றவரும் சொல்லியிருக்காரு இல்லையா, செல்வராஜ்ன்றவரும் சிபிஐ கேட்டிருக்காரு. அவர் தனக்கு தெரியவே தெரியாது அப்படின்றாரு.
சிபிஐ கேட்டிருக்காரு.
நம்ம ஊடகத்துல பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா, இப்ப அது வீடியோஸா வந்துட்டு இருக்கு, எனக்கு அதுக்கும் சம்பந்தமே இல்லை, வேலை வாங்கி தரேன்னு சொல்லி கையெழுத்து வாங்கிட்டு போனாங்க அப்படின்றாங்க.
சோ சம்மந்தம் இல்லை.
இதெல்லாம் என்னவாகும்?
சோ இந்த மாதிரி இது மாதிரி அது எல்லாமே வந்து ப்ராப்பர் கம்ப்ளைண்ட்டை ரெஜிஸ்டர் பண்ணப்படணும் அந்த இடத்துல இல்லையா?
அது
ப்ரெஸ்ல வந்து கொடுக்குறது எல்லாமே கம்ப்ளைண்ட்டாக எடுத்துக்கப்படுமான்னு கேட்டால் கண்டிப்பாக கவுண்ட் ஆகுமானா கிடையாது. கோர்ட்ல போயிட்டு ஆஸ் அ பெட்டிஷனா ஃபைல் பண்ணா மட்டும்தான் it will be counted. இல்லைன்னா அது கவுண்ட் ஆகாது இந்த இடத்துல.
இப்ப நீதிமன்றம் கேட்டிருக்கு இல்லையா, இது வேற, இதுக்கு நீங்க திருப்பி உள்ள வாங்கன்னு சொல்லியிருக்காங்க இல்லையா.
இதுக்குள்ள வாங்க அப்படின்னு சொல்லி.
போலி மனுதாரர்கள் சிக்கலா இருந்தா திருப்பி பேசலாம் வாங்க அப்படின்ட்டு இருக்காங்க.
ஆமா, சிபிஐ கன்ஃபார்ம்.
ஆனா சிபிஐ கன்ஃபார்ம் பண்றாங்க, எழுதப்பட்டது எழுதப்பட்டதுதான் இல்லையா.
ஏன்னா இதுல இதெல்லாம் உள்ள முன்வைக்கப்பட்டு சிபிஐ விசாரணை வேண்டான்றதுக்கும் இல்ல இந்த முகாந்தாரம் எல்லாம் இருக்கு இதுல அப்படின்னு சிபிஐ இதுல வேணும் அப்படின்னு சொல்றதும் இருக்கட்டும். இல்ல இன்னொன்னு என்னாச்சு அப்படின்னா, பாதிக்கப்பட்டவங்க இந்த இது மட்டும் இல்லாம இதுல இன்னொன்னும் கேட்கறாங்க. அரசு தரப்பு என்ன கேட்கறாங்கன்னா, இப்போ பாதிக்கப்பட்டவர்கள் வந்து முன் வைக்கிறாங்க இல்லையா ஸ்டேட்மெண்ட்ஸ் வைக்கும் போது அவங்க என்ன கேட்கறாங்கன்னா, இவங்கெல்லாம் ஹைகோர்ட்டுக்கு வராம எப்படி சுப்ரீம் கோர்ட்டுக்கு வந்தாங்க, இவங்கெல்லாம் டைரக்டா சுப்ரீம் கோர்ட்டுக்கு வந்திருக்காங்க, இவங்களுக்கு அட்மிட் பண்ணக்கூடாதுன்ற மாதிரி ஒரு வாதம் அங்க முன்வைக்கப்படுது. அதற்கு பாதிக்கப்பட்டவர்கள் தரப்புல இருந்து என்ன வாதம், அந்த வழக்கறிஞர் தரப்புல இருந்து என்ன வாதம் முன்வைக்கப்படுது அப்படின்னா, கவர்மெண்ட் தரப்புல நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம வாதிடுறாங்க. ஏன் அப்படின்னா, நாங்க குழந்தைங்களுக்கு இறுதி சடங்கு செய்வோமா இல்ல ஹைகோர்ட்டுக்கு நாங்க அலைவோமா அப்படின்னு சொல்லி அந்த பாதிக்கப்பட்டவங்க தரப்புல வந்து கேட்டிருக்காங்க. கூடவே அவங்க சொன்ன பாயிண்ட்ஸ் ஸ்ட்ராங்கா இந்த இடத்துல ரெஜிஸ்டர் செய்யப்பட்டிருக்கு. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கூட்டம் வந்து அமைதியா தான் நடந்துச்சு அந்த இடத்துல. எப்ப police once lathi charge start பண்ணாங்களோ அப்பதான் நெரிசல் அதிகமாச்சு அப்படின்னும் அவங்க சொல்லியிருக்காங்க. கூடவே இன்னொரு விஷயமும் சொல்லியிருக்காங்க. 41 பேர் உயிரிழந்திருக்காங்க இல்லையா, அதுல ஏன் ஒரு காவல்துறையினருக்கு கூட சின்னதா ஒரு அடி கூட படலை?
எந்த காயமும் படல
அப்படின்னும் ஒரு விஷயம் அங்க கேட்டிருக்காங்க. ஸோ இன்னொன்னு, மறுநாளே ப்ரெஸ் பீப்புள்ஸ் வந்து நாங்கள் என்ன சொல்றாங்கன்னா, போலீஸ் மேல, ஐ மீன் மறுநாளே அத்தாரிட்டேட்டிவ் பர்சன்ஸ் வந்து ப்ரெஸ் மீட்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, காவல்துறைக்கு இதுல எந்த வித இதுவும் இல்லை, காவல்துறை மீது தவறே இல்லை, மிஸ்டேக்கே இல்லைன்ற ஒரு விஷயம் சொல்றாங்க.
ஆணையம் அமைத்த பிறகு இரவோடு இரவு ஆணையம் அமைக்கப்படுகிறது. ஆணையம் வேலை செஞ்சுட்டு இந்த பக்கம் பதில் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க அவங்க.
ஸோ அப்படி இருக்கும்போது எஸ்ஐடி இதுல புதுசா என்ன சொல்லிட போகுது? ஏன்னா எஸ்ஐடி மாநில அபிஷியல்ஸால ஆன ஒரு குழு, அவங்க என்ன சொல்லிட போறாங்க அப்படிங்கிறதும் கூடவே ஒரே நைட்ல 30 பேருக்கு போஸ்ட்மார்ட்டம் பண்ண வேண்டிய அவசியம் என்ன வந்தது? அதுவும் விடியற்காலை 5 மணிக்குள்ள அந்த உடலை ஏன் எரியூட்ட வேண்டும்? இப்பேற்பட்ட அவசரம் எதற்காக அப்படின்னு சொல்லி அவங்க அவங்க வாதங்களை கேள்விகளாக முன்வைத்திருந்தனர். அதுக்கு சுப்ரீம் கோர்ட் திரும்ப என்ன கேட்டிருக்காங்கன்னா, ஆமா ஒரே இரவுல எப்படி 30 பேருக்கு போஸ்ட்மார்ட்டம் பண்ணீங்க, அது எப்படி பாசிபிள் ஆச்சு, எங்க இவ்வளவு இடம் இருந்தது, அத்தனை டாக்டர்ஸ் எங்கிருந்து வந்தார்கள், இப்படி நிறைய கேள்விகள் அவங்களும் அடுக்கடுக்காக முன்வைத்தார்கள். அதுக்கு அரசு தரப்புல என்ன சொல்லப்பட்டது அப்படின்னா, இது ஒரு ஹாஸ்பிட்டல்ல நடக்கல, பல ஹாஸ்பிட்டல்ல வந்து உடற்கூறாய்வு நடந்தது. ஓகே, கூடவே 220 டாக்டர்ஸ் வந்து இருந்தாங்க அந்த இடத்துல. எல்லாம் இந்த பரப்புரை பாதுகாப்புக்காக, ஐ மீன் டாக்டர்ஸ்க்காக, அதுக்காக வர வைக்கப்பட்ட டாக்டர்ஸ். இவங்க வந்து உடனடியாக கரூர் ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பப்பட்டு கலெக்டர் ஒப்பீனியன் வாங்கினதுக்கு பிறகுதான், அப்ரூவல் வாங்கினதுக்கு பிறகுதான் இந்த போஸ்ட்மார்ட்டம் நடந்தது. அதுவும் அவங்களோட உறவினர்கள் கேட்டுக்கொண்டதற்காக. ஓகே, இன்னொன்று என்ன அப்படின்னா, அவங்க இந்த பாதிக்கப்பட்ட பொதுமக்கள் போய் ஒரு வாதியாங்க இருக்காங்க இல்லையா, அதற்கு அவங்க என்ன மறுப்பு வைக்கிறாங்க அப்படின்னா, இல்லை இங்க தடியடிலாம் எதுவும் நடத்தப்படலை, அந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டே கிடையாது, கூட்டத்துக்குள்ள ரவுடி பூந்தாங்கன்னு சொல்றதுக்கு எந்த வித ஆதாரம் இருக்கு அந்த அப்படின்னு கேட்குறாங்க. கூடவே விஜய் அவர்கள் தண்ணீர் பாட்டில் வீசியதால் தான் இந்த கூட்ட நெரிசல் ஏற்பட்டது அப்படின்னும், இதனால தான் இம்மீடியட்டா ஹைகோர்ட் எஸ்ஐடியும் ஃபார்ம் பண்ணாங்க, கவர்மெண்ட் எஸ்ஐடியை இந்த இடத்துல வந்து ஃபார்ம் பண்ணல. ஸோ இதை சிபிஐக்கு ஏன் மாற்ற வேண்டும் அப்படின்னும், அரிய கேசஸ் மட்டும்தான் சிபிஐக்கு பரிந்துரைக்கப்படுகிறது, இதற்காக சுப்ரீம் கோர்ட் ஜட்மெண்ட்ஸே இருக்கணும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம போலீஸ்க்கு எந்தவித அடியும் படலை அப்படிங்கிறதுக்காக ஒரு ரீசனை மட்டும் வச்சு இந்த கேஸை சிபிஐக்கு மாற்றக்கூடாது. கூடவே இப்ப இப்படி மாத்திரோம்னா இது கூட்டாட்சிக்கு எதிரானதாக மாறும், ஓகே அப்படின்னு சொல்லி அவங்க கோரிக்கை வைக்கிறாங்க. கோரிக்கை வைக்கும் போது திரும்ப என்ன சொல்றாங்க அரசு தரப்புலனா, நாங்கள் இப்போ வைத்தோம் இல்லையா வாதங்கள், அது எல்லாமே நாங்கள் ஆவணங்களாக உங்ககிட்ட ப்ரொடியூஸ் பண்றோம் அப்படின்னு சொல்லும் போது ஜட்ஜஸ் அவர்கள் அந்த இடத்துல என்ன சொல்றாங்களா, சரி ஓகே எல்லா தரப்பு வாதங்களையும் நீங்க ஆவணங்களாக எங்களுக்கு சப்மிட் பண்ணுங்க, அது எல்லாத்தையும் ஆய்வு பண்ணிட்டு ஃபைனலாக will give the ஜட்மெண்ட்னு சொல்றாங்க. ஸோ ஜட்மெண்ட் ரிசர்வ்டு, அதுதான் வெள்ளிக்கிழமை நடந்த விஷயம். அதன் விளைவாகத்தான் இன்னைக்கு சிபிஐ விசாரணையும் எஸ்ஐடியும் இன்னைக்கு ஜட்மெண்ட்டாக கொடுக்கப்பட்டிருக்கு.
அடுத்த கட்டமா தமிழக அரசு என்ன செய்யும் நினைக்கிறீங்க?
அடுத்தது அவங்க என்ன பண்ணுவாங்க, இதுக்கு மேல அங்கேயே ஒரு அப்பீல் அப்படிங்கிற ஒரு விஷயம் போவாங்களா அப்படிங்கிறது ஒண்ணு. இன்னொன்னு எஸ்ஐடி கலைக்கப்படுமா அப்படிங்கிற ஒரு விஷயமும் இந்த இடத்துல
ஆமா, அது நீடித்து போகுமா என்ன?
இங்க இருக்கு கண்டிப்பா. ஏன்னா உங்களுக்கு இதே அங்க ஹைகோர்ட் சொல்லும்போது இதுவரை கரூர் காவல்துறையினர் விசாரிச்சுட்டு இருந்தாங்க இல்லையா, அது எல்லா ரிப்போர்ட்ஸ் அண்ட் டாக்குமெண்ட்ஸையும் அப்படியே எஸ்ஐடி வசம் ஒப்படைக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. Because again அது ஸ்டேட் அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால இங்க அவங்க தான் ஃபுல் அதிருப்தின்னு சொல்றாங்கல்ல. அப்படி இருக்கும்போது கண்டிப்பா ஃப்ரம் ஃப்ரெஷ் ஸ்டார்ட் தான் இந்த இடத்துல இன்வெஸ்டிகேஷன் இருக்க போகுது. அப்படி ஆல்ரெடி ஒரு இன்வெஸ்டிகேஷன் டீம் இருக்கும்போது, ஐ மீன் ஒரு இன்வெஸ்டிகேஷன் டீம் புதுசா உள்ள வரும்போது ஆல்ரெடி இருக்கவங்களுக்கான வேலை என்னன்றத கொஸ்டின் மார்க் இங்க வருது இல்ல.
அப்ப அஸ்ரா தலைமையில் அமைக்கப்பட்ட அந்த சிறப்பு குழுக்கு இனி வேலை இல்லைன்னு நான் புரிஞ்சுக்கிறேன்.
அப்ப கலைக்கப்படலாம். அதுதான் விஷயம்.
இல்லை, நான் புரிதலுக்காக கேட்கிறேன். அப்ப பலரும் பார்க்கும் என்ன நினைக்கிறாங்கன்னா இதுக்கு பவர் இருக்கா இல்லையான்னு நினைக்கிறாங்க, அதான் கேட்கிறேன்.
கண்டிப்பா ஒரு டீம் உள்ள வரும்போது அவங்க மேல அதிருப்தின்னும் போது அவங்களுக்கான பவர் அந்த இடத்துல எங்க இருக்கு இல்லைன்றது தானே ஒரு விஷயம்.
ம்
இங்க என்ன நீட் இருக்கு, அவங்க என்ன பண்ண போறாங்க இதுல? இப்போ அருணா ஜெகதீசன் அவர்களா இருக்கட்டும், தனி மனித ஆணையமா இருக்கட்டும், எஸ்ஐடியா இருக்கட்டும், அவங்க கொடுக்க போற ரிப்போர்ட் ஒன்றுன்றது இருக்கு. ஓகே, ஏன்னா இதுல பாத்தீங்கன்னா இந்த ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் ஆல்ரெடி 3 முகாம்கள் அமைச்சு, அதாவது தாந்தோணி மலை அரசு சுற்றுலா மாளிகை அருகே ஒரு முகாமும், அரசு சுற்றுலா மாளிகைக்கு அருகே அரசு கட்டிடம் இருக்கு இல்லையா அங்க ஒரு முகாமும், மூன்றாவது கரூர் புகலூரில் உள்ள டிஎன்பிஎல் வளாகம் அங்க ஒரு முகாமும் போட்டு ஆல்ரெடி விசாரணையை தொடங்கிட்டாங்க.
ம் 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 ம்
கூடவே அன்னைக்கு எடுத்து டெலிகாஸ்ட் பண்ணாங்க இல்லையா ஒரு லோக்கல் சேனல்ஸ், அந்த வீடியோஸ் தானே சுற்றி வந்துட்டு இருக்கு நிறைய இடத்துல. அந்த லோக்கல் சேனல் ஓனர்ஸ் 10 பேர்கிட்ட விசாரணை ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்
இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இப்போ இல்லைங்க எங்களுக்கு இவங்க விசாரிக்கிறதுலே நம்பிக்கை இல்லைன்னும் போது அவங்க விசாரிச்ச ரிப்போர்ட் சப்மிட் பண்ணா அதை எப்படி ஏத்துக்க போறாங்க?
ம் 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 ம்.
அப்ப கண்டிப்பா சிபிஐ ஒரு விசாரணையை ஃபீல்டுக்கு போய் அதை எஸ்ஐடி வசம் மந்த்லி ஒன்ஸ் அங்க வந்து ஒரு ரிப்போர்ட் சப்மிட் பண்ணணும். அது ஃபுல்லா கம்ப்ளீட்டா ஒரு ரிப்போர்ட் தான் இங்க சமர்ப்பிக்கப்படும்.
ஸோ இனி அடுத்து என்ன நடக்குதுன்றதை நம்ம பொறுத்துட்டு இருந்தா பார்க்கணும் இல்லையா? பட் இது இல்லாமல் நம்ம சட்ட ரீதியாக பேசியிருக்கோம், அரசியல் ரீதியாகவும் இன்னும் பல அழுத்தம்லாம் வரும் இல்லையா எதிர்காலங்களில், நம்ம அதையும் நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும் இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பா. ஆமா,
தொடர்ந்து பேசலாம். ரொம்ப நன்றி.
நன்றி.